வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, தென்பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. சேவகன் வகுப்பு. சரணம் சரணம் சேவகனே, சரவண பவனே சேவகனே, சரணம் சரணம் சேவகனே, சரவண பவனே சேவகனே. இரு பிறை எயிறு நிலவெளி உடலம் இருள்படு சொரூபம் உடைக்கோவிடவே இறுகிய கயிறு படவினை முடுகி எம்படர் பிடரி பிடித்தே கொடுப்போய். அருமறை முறையின் முறை முறை கருதி அதரிடை வெறுவ ஒரு தாள் வகையால் அறிவொடு மதுர மொழியது குளறி அலமறு பொழுதில் அழைத்தால் வருவாய். ஒரு பது சிரமும் இருபது கரமும் விழ ஒரு பகழி கொடுத்தோன் மருகா. உரமது பெரிய திரிபுரம் எரிய உயர்கணகிரியை வளைத்தோர் புதல்வா. மறுவளர் அடவி வனைதயர் பரவ மரகத இதனில் இருப்பாள் கனவா. வளைகடல் கதற நிசிசரர் மடிய மலையோடு பொருத முளைச்சேவகனே. மறுவளர் அடவி வனைதயர் பரவ மரகத இதனில் இருப்பாள் கனவா. வளைகடல் கதற நிசிசரர் மடிய மலையோடு பொருத முளை சேவகனே. சரணம் சரணம் சேவகனே, சரவண பவனே சேவகனே, சரணம் சரணம் சேவகனே, சரவண பவனே சேவகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, தென்பழனி ஆண்டவனுக்கு அரோகரா.